ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking கிளாஸில் white forest cake recipe தான் பார்க்க போகிறோம். என்னோட கேக் ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஐசிங் பண்ண தெரியலனா கூட இப்போ நான் சொல்லியிருக்க மெத்தடில் பண்ணிங்கன்னா பார்க்க எப்படி ஃபினிஷிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ணியிருக்கலாம். பத்து நிம் கீழே வந்து பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ராடை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்து டெம்பரேச்சரை செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஓவனை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அடுத்ததான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் ட்ரே வந்து ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு பேக்கிங் ஷீட் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நார்மல் பேக்கிங் ஷீட்டு தான். அதனால் வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நான் ஒன் கேஜிக்கான மெஷரிங் அளவு தான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவிலேருந்து நான் வந்து கிராம்ஸில் வந்து அளவு சொல்கிறேன். இப்போ மட்டும் நான் கப் மெஷர்மெண்ட்டில் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கிராம்ஸில் தான் வந்து அளவு கேட்டிருக்கீங்க. நான் இது ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த வீடியோன்றதுனால கப் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்த அளவில் உங்களுக்கு வேணுன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் எதை கேட்குறீங்களோ நான் அந்த அளவில் போடுறேன். கப் மெஷர்மெண்ட்டாக இல்லை கிராம்ஸில் சொல்லணுமான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு கப் மைதா மாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் மட்டும் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறேன். நான் சொல்கிற ரெசிபிக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறீங்கன்னா பேக்கிங் சோடா வந்து தேவைப்படாது. அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ மைதா மாவு ஜலிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதில் வந்து நாலு முட்டை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒன் கேஜிக்கு நாலு முட்டை கரெக்டாக இருக்கும். நீங்கள் ப்ளைன் கேக்காக பண்ணுறீங்க, டீ கேக்லாம் பண்ணுறீங்கன்னா அதோட அளவுகள் வேறு. நான் அது வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே போட்டிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாலு முட்டை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு மூடி சேர்த்துக்கலாம். மில்க் எசன்ஸ் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பட்டர் எசன்ஸ்னால் ஒரு அஞ்சாறு ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த மூணு எசன்ஸை சேர்க்கும் போது அந்த முட்டை வாசனைலாம் இல்லாமல் கேக்கோட ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங்ககிட்ட இந்த எசன்ஸ்லாம் இல்லை, வெனிலா எசன்ஸ் மட்டும் இருக்குதுன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. அந்த முட்டை வாசனைலாம் இல்லாமல் கேக் வந்து நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மூணு எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி நுரைகள் வந்த பிறகு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்லோ ஸ்பீடில் தான் வச்சு பீட் பண்ணணும். நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்கன்றதுனால நான் இப்போ வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்லோ ஸ்பீடில் வச்சு நான் வச்சு சர்க்கரை முழுமையாக கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் வச்சு நம்ம பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரையிறதுக்கு ஒரு நாலு நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அதனால் வந்து ஸ்லோ ஸ்பீட்லேயே வச்சு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சாதான் கேக்கோட ஸ்பாஞ்சு வந்து பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா வரும். அப்படி நீங்கள் சர்க்கரை கரையிறதுக்கு முன்னாடி போட்டுட்டிங்கன்னா அடியில் ஒரு லேயர் மாதிரி தங்கி கேக் வந்து பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் சர்க்கரையை நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பீட் பண்ணியாச்சான்னு நான் செக் பண்ணி பார்க்குறேன். நல்லா பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சரில் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஹை ஸ்பீடில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம பீட் பண்ணிட்டோம்னா கே முட்டை எல்லாம் வந்து நல்லா பொங்கி வரும். நீங்கள் சர்க்கரை கரையிறதுக்கு முன்னாடி ஹை ஸ்பீடில் வச்சிட்டிங்கன்னா நல்லா முட்டை பொங்கி வந்துடும். கேக் பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு ஓவனில் வச்சு பேக் ஆகி எடுத்தது பிறகு பேக் ஆகும் போது ஒரு ஹைட்டு கிடைக்கும். பேக் ஆகி வந்ததுக்கப்புறம் ஹைட் வந்து அப்படியே பாதியாக கம்மியாயிடும். அந்த பிரச்சனை வந்து இதில் தான் வரும். அதே மாதிரி முட்டை வாங்குற அன்றைக்கி வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்க்கும் போது தெரியும், நான் முட்டை வந்து கேக் பேட்டர் ரெடி பண்ணுற அன்றைக்கி மட்டும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிப்பேன். எங்கள் வீட்டு கடையில் பக்கத்து கடையில் வந்து முட்டை வந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வருன்றதுக்காக நான் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ஏற்கனவே வச்சுருந்த முட்டையை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுலேருந்து கண்டிப்பாக எக்ஸ்மெல் வரதான் செய்யும். அதனால் இந்த மூணு எசன்ஸை சேர்த்து செஞ்சு பாருங்கள், அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மைதா மாவு வந்து ஸ்லோ ஸ்பீடில் வச்சுட்டு நான் பீட்டர்லேயே வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பிகினர்ஸ் இப்போ தான் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பீட்டரில் பீட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து விஸ்கு இல்லை ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஸ்பீடில் வச்சு நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்லோ ஸ்பீடில் வச்சு ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் பீட் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் சரியாக பீட் பண்ணாத விட்டுட்டிங்கன்னா ஆயில் மொத்தம் வந்து மேலே இல்லை கீழே எங்கன்னா தங்கிடுச்சுன்னா கீழ் லேயர் வந்து கிறிஸ்பியாக மாறும். ஏன்னா ஆயில் அதிகமாக இருக்க இடத்துல பேக் ஆக பேக் ஆக கிறிஸ்பியாக மாறும். அதனால் வந்து நீங்கள் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு அடியிலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் ஆயில் அப்படி மைதா மாவு எதனா அடியில் தங்கியிருந்ததுன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் நான் வந்து இதில் வீடியோவில் வந்து ஃபுல்லாக காட்டினா வீடியோ பெருசாக போகுன்றதுனால ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன். அதனால் ஸ்பீடாக பீட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிவிட்டு நீங்களும் ஸ்பீடாக வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த வந்து ஸ்லோவாக தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். வீடியோவை ஸ்பீட் பண்ணிட்டனால உங்களுக்கு ஸ்பீடாக தெரியுது. பிகினர்ஸ் பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நீங்கள் வந்து நான் என்ன ஸ்பீடாக பீட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்பீடாக பீட் பண்ணிடாதீங்க. ஸ்லோவாக வந்து பீட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு ஒரு டூத் பிக்கை வச்சு உள்ளேருந்து வெளியே வரைக்கும் நல்லா ஏர் பபிள்ஸை வந்து எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு ரெண்டு தடவை டேப் பண்ணிவிட்டு ஓவனில் வச்சு நம்ம பேக் பண்ணி எடுக்கலாம். எடுக்கும் போது கரெக்டாக வந்து நம்ம எந்த அளவுக்கு பேக் பண்ணுறோமோ அதே அளவுக்கு வரும். சில பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸ்கிப்பின் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கேக் செய்யும் போது தவறுகள் வரதா செய்யும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் கேக் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், கேக்கை வந்து பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே வந்து டெம்பரேச்சரில் அதே டாப் அண்ட் பாட்டம் ராடில் ஆனில் ஆனால் வந்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு வந்து நான் செக் பண்ணிக்கிறேன்.
அதாவது சாரி செட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு கண்டிப்பாக ஒவ்வொரு ஓவனுக்கும் ஒவ்வொரு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு முப்பது நிமிஷத்தில் கூட சில ஓவனில் வந்து கேக் பேக் ஆகிடும். எனக்கு வந்து நாற்பது நிமிஷம் ஆகும். இப்போ வந்து நான் டூத் பிக்கை வச்சு செக் பண்ணிவிட்டேன். செக் பண்ணிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் பேக் பண்ணேன். கரெக்டாக அதே அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கேக் வந்து நல்லா முழுமையாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் த்ரீ லேயராக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம க்ரீமை வந்து பீட் பண்ணணும். விப்பிங் க்ரீம் எப்படி பீட் பண்ணணும், பர்ஃபெக்டாக எப்படி ஐசிங் பண்ணுற வரைக்கும் மெல்ட் ஆகாமல் வச்சுருக்கணுன்றதுக்கு வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை உங்களுக்கு வந்து இதை பா இதில் பார்த்து புரியலன்னா நீங்கள் அந்த தனியாக ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து நான் ஒன் கேஜி அளவு பேட்டர் வந்து ரெடி பண்ணி பேக் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அரை கப் அளவுக்கு பீட் பண்ணி க்ரம் கோட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மீதியை வந்து பீட் பண்ணி எடுத்துப்பேன். அப்போ தான் வந்து எனக்கு க்ரீம் வந்து மெல்ட் ஆகாமல் பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து க்ரீமுக்கு ஐசிங் சுகர் வந்து ஒரு கா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நான் பீட் பண்ணிக்கிறேன். இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம், அளவுகள்லாம் கிடையாது. இப்போ வந்து ஸ்லோ ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கலாம். ஒன் கப்பு அளவுக்கு க்ரீம் எடுக்கிறீங்கன்னா கரெக்டாக நாலே நிமிஷத்தில் வந்து பீட் ஆகி வந்துடும். நீங்கள் ஓவர் ஓவர் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப திக்காயிடுச்சுன்னா ஐசிங் பண்ணி ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு சரியாக வராது. அதனால் ஸ்லோ ஸ்பீடில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நிம் ஸ்பீடில் வச்சு ஒரு நிமிஷம், ரெண்டாவது ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு நிமிஷம், மூணாவது ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு நிமிஷம், நாலாவது ஸ்பீடில் வந்து வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பீடில் இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிருச்சு. இப்போ அடுத்த ஸ்பீடு வச்சு நான் பீட் பண்ண உடனே எனக்கு சூப்பராக வந்து விப்பிங் க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் நல்லா ஸ்டீப்பிக்காக பீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்ம பண்ணுற ஐசிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி க்ரீம் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். பேக் பண்ணி நம்ம கொடுத்து அனுப்பும் போதும் க்ரீம் வந்து மெல்ட் ஆகவே ஆகாது. நம்ம எப்படி ஐசிங் பண்ணி தரமோ அதே மாதிரி வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐசிங் சுகர் எப்படி செய்யணும், அதேமாதிரி விப்பிங் க்ரீமுக்கு வந்து பவுடர் சுகர் சேர்க்கக்கூடாது, ஐசிங் சுகர் தான் சேர்க்கணும். அது எப்படி பண்ணணுன்ற வீடியோ வந்து நான் இப்போ தான் லாஸ்ட்டாக போட்டிருந்தேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஐசிங் சுகர் வீட்லேயே செஞ்சு வச்சுட்டோம்னா நிறைய இப்போ வந்து அடுத்து குக்கீஸ் ரெசிபிலாம் போட போகிறேன். நீங்கள் வந்து வேணால் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து க்ரம் கோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு க்ரீம் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம வந்து பைப்பிங் பேக்கில் பிகினர்ஸ் வந்து பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. white forest cake எப்படி வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணலான்னு பார்த்தலாம். நான் த்ரீ லேயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச ஏற்கனவே வந்து நான் த்ரீ லேயராக எப்படி கட் பண்ணணும்னு போட்டதுனால இதில் காட்டல. இப்போ நான் த்ரீ லேயராக கட் பண்ணி வச்சதை வந்து சுகர் சிரப் வந்து வச்சு நான் வந்து இது நல்லா நனைச்சிக்கிறேன். கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்ததுன்னா நீங்கள் ஊற்றுற சுகர் சிரப் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படி உங்கள் கேக் வந்து பர்ஃபெக்டாக ஸ்பாஞ்ச் வரலன்னா அந்த நீங்கள் போடுற சுகர் சிரப் எல்லாம் கேக் உறிஞ்சாது.
நீங்கள் ஐசிங் பண்ணி வச்ச பிறகு அந்த சுகர் சிரப் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸ்பாஞ்சியாக இருந்தால் தான் நீங்கள் எவ்வளோ சுகர் சிரப் ஊற்றினாலும் அது நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதையும் செக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து சுகர் சிரப் வந்து ஏன் வருதுன்னே காரணம் தெரியாது, இதுதான் காரணம். இப்போ வந்து நீங்கள் கேக் லேயர் கட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த லேயர்லேருந்து க்ரீம் வந்து பாதியாக தான் இருக்கணும். அதே அளவுக்கு நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிட்டோம்னா கேக் சாப்பிடும் போது ரொம்ப திகட்டும், ரொம்ப க்ரீம் இருந்தால் மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஃபில்லிங்காக வந்து நம்ம ஸ்ட்ராபெரி க்ரஷ் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா வந்து செரி க்ரஷ் கொடுக்கலாம். ரெண்டுமே வந்து ஒயிட் ஃபாரஸ்ட்டுக்கு சூப்பரான டேஸ்ட்டை தான் கொடுக்கும். இன்றைக்கி வந்து நான் ஸ்ட்ராபெரி க்ரஷ் வந்து மீடியம் அளவாக சேர்த்துக்கணும். நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம்னா white forest cake அந்தளவுக்கு நல்லா இருக்காது, அப்புறம் ஸ்ட்ராபெரி கேக் மாதிரி மாறிடும். அதனால் கொஞ்சமாக வந்து நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டு மேலே நல்லா தாராளமாக வந்து ஒயிட் சாக்லேட் வந்து துருவி நம்மளோட விருப்பம் தான், அதிகமாக கூட இன்னும் அதிகமாக போட்டு சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த லேயர் வச்சுட்டேன். வச்சுட்டு அதையும் வந்து சுகர் சிரப்பால் நனைச்சிக்கிறேன். சுகர் சிரப்போட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு ஒன் கேஜி பேட்டர், அதாவது கேக்குக்கு அரை கப் அளவுக்கு சுகர், ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுக்குங்க. நம்ம வந்து தண்ணி பச்சை தண்ணியில் கூட சுகர் சிரப் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஒரு மாதிரி கேக்குள்ள வந்து இனிப்பு ஊறாத மாதிரி தெரியும். நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்த லேயரும் அதே மாதிரி தான் நம்ம செய்யணும். அடுத்த லேயர் ஸ்பாஞ்ச் வச்சுட்டு லைட்டாக வந்து ஸ்ட்ராபெரி க்ரஷ் மேலே சாக்லேட் துருவிட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம மீதி க்ரீம் வந்து பவுலில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து க்ரம் கோட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமாக வந்து பைப்பிங் பேக்கில் க்ரீம் எடுக்கிறேன்னா அதையே வச்சு வந்து க்ரம் கோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா சுகர் சிரப் வச்சு நனைச்சிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு நனைஞ்சிருக்கா என்னன்னு தெரியலனா கையை வச்சு கூட செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு க்ரம் கோட்டுக்கு வந்து நிறைய க்ரீம்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது. லைட்டாக வந்து பேலட் நைஃப்பில் க்ரீம் எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக கவர் ஆகணும். அது நம்ம கேக் கட் பண்ணும்போது க்ரம்ஸ் வரும் இல்லையா, அது வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து இந்த க்ரம் கோட் பண்ணணும். நம்ம கேக் பண்ண பண்ண நல்லா பழகிடுச்சுன்னா இந்த க்ரம் கோட்லாம் நம்ம ஸ்ட்ரைட்டாக கொடுக்க வேண்டியதில்லை. நல்லா ஸ்டிப்பிக்காக பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து மெயின் கோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ஆரம்பத்தில் நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியாது. நம்ம வந்து இந்த மாதிரி க்ரம் கோட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் வைக்கலாம். ஆனால் குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாச்சு வச்சு செட் பண்ணி எடுக்கணும். எனக்கு வந்து கேக் அதிகமாக பண்ணி பண்ணி பழக்கிறதுனால ஒரு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துடுவேன். எடுத்துகிட்டு நான் மெயின் கோட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஃபஸ்ட் டைமாக செய்ய ட்ரை பண்ணுறீங்கன்னா பத்து நிமிஷம் கரெக்டாக வைங்க. அதுக்குள்ளே வந்து நான் சாக்லேட் துருவி எடுத்துட்டேன். துருவின சாக்லேட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்போ தான் வந்து கேக்கில் ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்த க்ரீம் வந்து அடுத்த ஒரு அரை கப் அந்தளவுக்கு பீட் பண்ணி வச்சுருக்கேன். பீட் பண்ணிவிட்டு ரெண்டு பைப்பிங் பேக்கில் நான் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மெயின் கோட் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம கேக் மேலே ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக வந்து கொஞ்சம் எடுத்து நான் தனியாக வந்து பைப்பிங் பேக்கில் வந்து நாசில் போட்டுட்டு எந்த நாசில் நம்ம டிசைன் பண்ண போகிறோமோ அதை போட்டுட்டு இந்த மாதிரி கையில் கூட வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு இந்த கையில் பழகலைன்னா ஒரு உயரமாக இருக்கிற டம்ளர் எடுத்துக்கோங்க. ஹைட்டாக இருக்க டம்ளரில் பைப்பிங் பேக்கை போட்டுட்டு நல்லா பிரித்து விட்டுட்டு உள்ளே வந்து க்ரீம் அப்ளை பண்ணி க்ரீமை போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நான் பாருங்கள் மெயின் கோட் கூட பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து எப்படி பர்ஃபெக்டாக ஐசிங் பண்ணணுன்ற வீடியோ உங்களுக்காக நான் தனியாக போடுறேன். ஏன்னா நம்மளுக்கு தனித்தனியாக வீடியோ இருந்தால் தான் நம்மளுக்கு டவுட்னா தனியாக எடுத்து பார்த்துக்கலாம். அதனால் வந்து நான் தனியாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் வந்து பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு சின்னதாக கட் பண்ணி ஃபுல்லாக வந்து கேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து பேலட் நைப்பை வச்சு க்ரீமை வந்து நல்லா ஃபினிஷிங் கொடுத்துட்டு இந்த ஆயில் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நடுவில் ஆயில் ப்ரஷ்ஷை வச்சுட்டு நம்ம கேக் போர்டு மட்டும்தான் சுற்றி விடணும். நடுவில் இருக்க ப்ரஷ்ஷை வந்து நம்ம சுற்றக்கூடாது. நடுவில் ப்ரஷ்ஷை பிடிச்சிட்டு டேபிளை வந்து சுற்றி விட்டோம்னா ப்ரஷ்ஷில் வந்து அழகாக டிசைன் வந்துடும். நம்ம சைட்லலாம் டிசைன் போட தேவையில்ல. நம்ம வந்து சாக்லேட் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து மெயின் கோட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணதுக்கப்புறம் சாக்லேட்டை ஒட்டினீங்கன்னா கையில் வந்து க்ரீம் ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் மெயின் மெயின் கோட் பண்ணிவிட்டு உடனே க்ரீம் ஒட்டினீங்கன்னா உங்கள் கைகளில் வந்து அந்த க்ரீம் வந்து நிறைய ஒட்டிட்டு ஒட்டிட்டு சாக்லேட்டை வந்து அந்த அளவுக்கு ஒட்ட முடியாது. அதனால் மெயின் கோட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாக்லேட்டை கைகளால் இல்லை ஏன்னா நம்ம இது வச்சு வச்சுருந்தோம்னா சின்னதாக ஒரு கார்டு மாதிரி வச்சுருந்தா கூட அதில் எடுத்து ஒட்டிக்கலாம். ஆனால் கையில் ஒட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒட்டிட்டு சைடில் இருக்க சாக்லேட்டை வந்து லைட்டாக அது கூட சேர்த்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா சைடில் கூட நம்ம டெக்கரேஷன் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே வந்துடலாம். சூப்பராக ஒட்டிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் டிசைனுக்காக வந்து இந்த நாசில் ஓப்பன் ஸ்டார் நாசில் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் வந்து சுற்றி வந்து டிசைன் போட்டுக்கிறேன். இது வந்து போடும்போது ஈஸியாக இருக்கும், ரொம்ப க்ரீமும் நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ சப்போஸ் உங்ககிட்ட க்ரீம் மீந்திருக்குன்னா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். அதை வந்து மெயின் கோட்டுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. க்ரீம் வந்து ஃபில்லிங்காக யூஸ் பண்ணும் போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி துருவின சாக்லேட் மீதி இருந்ததுன்னா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெளியில் வச்சிட்டிங்கன்னா ஒட்டிக்கும். நம்ம சாக்லேட் துருவத்துக்கு முன்னாடி ரூம் டெம்பரேச்சர்லையும் துருவினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கேக் வந்து நல்லா ஃபினிஷிங்கோட சூப்பராக முடிஞ்சிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. நம்ம ரொம்ப நேரம் டைம் இல்லாமல் கொஞ்சம் நேரத்தில் கேக் வேலையை முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எந்த வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.